Puducherry மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வியாழக்கிழமை தீபாவளியை கொண்டாட அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அனைத்து குடும்பங்களும் நண்பர்களும் புதிய ஆடைகள் வாங்குவது மற்றும் பட்டாசுகளை மற்றும் இனிப்புகளுடன் தீபாவளியை எவ்வாறு கொண்டாடுவது என்று பிளான் போட்டு கொண்டிருப்பார்கள். இருப்பினும் தீபாவளியை கொண்டாடும் போது நாம் சில பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் பின்பற்ற வேண்டும். பட்டாசுகளை குளிர்ந்த இடத்தில் சேமிக்க வேண்டும். சூரிய ஒளிக்கு அருகில் அல்லது அடுப்பு அல்லது விளக்கு அருகில் சேமிக்கக்கூடாது. தீபாவளியின் போது ஒரு பொதுவான காயம் தீக்காயம். சில முன்னெச்சரிக்கைகளை மேற்கொண்டால் இது முற்றிலும் தவிர்க்கலாம். பட்டாசுகளை கொளுத்தும் பொழுது கவனமாக இருங்கள். மேலும் அவை ஒளிர மெழுகுவர்த்தி மற்றும் அகர்பத்தி அருகில் வைக்கக்கூடாது. பட்டாசுகளை வெளியில் கொளுத்த வேண்டும், ரூமுக்கு உள்ள கொளுத்தக்கூடாது. பட்டாசுகளை கொளுத்தும் பொழுது பக்கத்தில் மனிதர்கள், செல்லப்பிராணிகள் அருகில் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு கொளுத்தவும். நீங்கள் பூந்தொட்டிகள் கொளுத்தும் பொழுது மேலே மின் கம்பிகள், மரக்கிளைகள், கேபிள் கம்பிகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு கொளுத்தவும். ராக்கெட் போன்ற பட்டாசுகளை திறந்த மைதானத்தில் மட்டுமே கொளுத்தவும். சிறிய குழந்தைகள் பாதுகாப்பான தூரத்தில் இருப்பதை பெரியவர்கள் உறுதி செய்ய கொள்ள வேண்டும். மேலும் பட்டாசுகளை கொளுத்தும் போது ஆடைகள் உடலில் தொங்காமல் இருக்க வேண்டும். தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் அல்லது சிறிய தீயை அணைக்கவும் ஒரு வாளி தண்ணீர் தயாராக இருக்க வேண்டும். தீக்காயம் ஏற்பட்டால் முதல் சிகிச்சையானது உடனடியாக அந்த காயம்பட்ட பகுதியை தண்ணீரில் குளிர வைக்க வேண்டும். ஏதாவது பெரிய காயம் ஏற்பட்டால் உடனடியாக டாக்டரை அணுகவும். ஜிப்மர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் கூடுதல் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் உள்ளார். காயம் ஏற்பட்டால் எவருக்கும் சிகிச்சை அளிக்க தயாராக இருக்கும் வகையில் கூடுதல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. எளிமையான முன்னெச்சரிக்கைகளுடன் தீபாவளி பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் ஜிப்மர் மருத்துவமனை சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள்.
உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சுகாதாரத்துறை சார்பாக நாம் வேண்டிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் எல்லோரும் உங்கள் மகிழ்ச்சிகரமான சம்பவத்தை பாதுகாப்போடு கொண்டாட வேண்டும். நீங்கள் பட்டாசு வெடிக்கும் போதும் சரி, உங்களுக்கு உடலில் எந்தவித காயங்களும் தீக்காயங்களும் ஏற்படாத மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக தீபாவளி கொண்டாட வேண்டும். அதே மாதிரி சில வயதானவர்கள் சப்தத்தால் பாதிப்பு ஏற்படும். அதற்காக நம்ம உங்களெல்லாம் கொண்டாட வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் வச்சுக்கணும், வீட்டுக்குள்ளாரே வெடிக்கக்கூடாது. ரெண்டாவது நம்ம கேட்குறது என்னென்னா, சில பேருக்கு இந்த புகை ஆகிறதில்ல, அவங்கெல்லாம் வீட்டுக்கு வெளியில் வர வேண்டாம், வீட்டுக்கு உள்ளே இருக்கணும். மேலும் சில தகவல்களை நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா பாதுகாப்பு இருந்து சிறு காயங்கள் ஏற்பட்டால் நீங்கள் அனைத்து சுகாதாரத்துறையும் அணுகலாம். GH 24 மணி நேரம் செயல்படும். அதை தவிர நம்ம பிரைமரி ஹெல்த் கேர் சென்டர்ஸ் எல்லாம் உங்கள் ஏரியாவுக்கு கிட்டேயே இருக்க ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு போயிட்டு அங்கே முதலுதவி நீங்கள் கோரலாம். முதலுதவி இப்போ அவங்க வந்து எல்லாரும் தேவையானது செய்வாங்க. அது டேஞ்சராக இல்லாத பட்சத்தில் அங்கேயே நீங்கள் முதலுதவி கொண்டு பாதுகாப்பாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிறைவாக புதுச்சேரி மக்களுக்கு பாதுகாப்பான தீபாவளி பண்டிகையை கொண்டாட எனது உள்ளம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.
புதுவை தீயணைப்பு துறையின் சார்பாக மக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது புத்தாடைகள், பட்டாசுகள், இனிப்புகள். ஆகவே இவற்றை நாம் நம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்ல தரத்தில் ஆன பட்டாசுகளை வாங்கி கொடுக்க வேண்டும். அதே போலவே அவர்கள் பட்டாசுகளை கையாளும் போது மிக கவனமாக அவர்கள் எப்படி கையாள வேண்டும் என்பதை நாங்கள் தீயணைப்புத் துறையின் சார்பாக தங்களுக்கு தெரிவிக்கிறோம். தங்களது குழந்தைகள் பட்டாசுகளை வெடிக்கும்போது மறக்காமல் அவர்கள் கால்களில் காலணிகளை அணிந்து பட்டாசுகளை வெடிக்கச் சொல்லுங்கள். அவர்கள் புத்தாடைகளை அணியும் போது கூட பருத்தியிலான ஆடைகளை அணிந்து அவர்களை பட்டாசுகளை வெடிக்க அறிவுறுத்துங்கள். அதை போலவே இந்த பட்டாசுகளை வாங்கும்போது அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை தயவு செய்து வாங்கி கொடுக்க வேண்டாம். இந்த தரை சக்கரம் போன்றவற்றை வெடிக்கும்போது கூட தரையிலே வைத்து அவர்களை வெடிக்க சொல்லுங்கள். ஏனால் சில குழந்தைகள் அந்த கம்பி மத்தாப்பு போன்றவற்றை வெடிக்கும்போது செய்யும் போலவே இந்த கலசம் அந்த தரையிலே வைத்து அதை வெடிக்க சொல்லுங்கள். ஏன்னால் அதுவும் அந்த அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆகவே அதையும் தாங்கள் குழந்தைகளுக்கு அறிவுறுத்துங்கள். இந்த பட்டாசுகளை வெடிக்கும்போது நடு வீதிகளிலே வைத்து வெடிக்க வேண்டாம். ஏனால் நடுவீதிகளிலே செல்வோருக்கு அது இடைஞ்சலாக இருக்கும். அதை போலவே பட்டாசுகளை பள்ளிக்கு அருகிலும் மருத்துவமனைக்கு அருகிலும் முதியோர் இல்லங்களுக்கு அருகிலும் தயவுசெய்து வெடிப்பதற்கு முற்பட வேண்டாம். ஏனால் அது அந்த பெரியவர்களையும் குழந்தைகளையும் பாதிக்கும். அதை போலவே பட்டாசுகளை வெடிக்கும்போது அந்த திரியை வைத்துவிட்டு அது வெடிக்கவில்லை என்று அருகிலே சென்று சில குழந்தைகள் பார்க்க முற்படும். அதையும் செய்ய வேண்டாம். ஏனால் அந்த மாதிரி பட்டாசுகளை பார்க்கும்போது அவை கண்ணுக்கு அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க நேரிடும். ஆகவே அதை செய்ய வேண்டாம். அந்த பட்டாசுகளை வெடிக்கலை அப்படின்னா கூட பக்கத்தில் வேறு ஒரு பட்டாசை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த வெடிக்காத பட்டாசுகளை அப்புறப்படுத்த சொல்லுங்கள். அதே மாதிரி பட்டாசுகளை வெடிக்கும்போது அருகிலே ஒரு பக்கெட்டிலே தண்ணீர் மற்றும் ஒரு மணல் வைத்து அவர்களை வெடிக்க அறிவுறுத்துங்கள். அதே போலவே பெரியவர்கள் அவர்கள் பட்டாசுகள் வெடிக்கும்போது உடனிருப்பது மிகவும் நல்லது. அதே போலவே அருகிலுள்ள மைதானங்கள், திறந்த வெளிகளை அவர்கள் பட்டாசு வெடித்தால் யாருக்குமே அந்த தீங்கு இல்லாமல் இருக்கும். தற்செயலாக ஏதேனும் தீ விபத்து அவர்களுடைய சட்டையிலே ஏதாவது தீ பரவினால் கூட உடனுக்குடன் அந்த தீயை அணைப்பதற்கு அந்த அருகிலுள்ள குளிர்ந்த நீரை எடுத்து அந்த தீயின் மேலே அந்த தீ வெப்பம் குறையும் வரை ஊற்றி அதுக்கு மேலே வேறு எதுவும் இங்கோ மாவோ இதை மாதிரி எதுவும் பண்ணாமல் அந்த தீ குறைஞ்சதுக்கப்புறம் மேலே ஒரு மெல்லிய துணியை வைத்து மூடி அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள். அதே போலவே வீட்டிலே நம்ம பட்டாசுகளை வாங்கி வைக்கும்போது கூட அந்த விளக்கு அருகிலும் அடுப்புக்கு அருகிலும் தயவு செய்து வைக்க வேண்டாம். அந்த இனிப்புகளை தாங்கள் செய்யும்போது கூட வாணலியிலே தாங்கள் செய்யும்போது தற்செயலாக ஏற்படும் அந்த தீயை கூட அணைப்பதற்கு நீங்கள் தண்ணீரை ஊற்றாமல் அதற்கு தகுந்த ஒரு மூடியை போட்டு அந்த வாணலியை மூடி தீயை அணைப்பதற்கு முயலுங்கள். தங்களுடைய புடவையிலே தற்செயலாக தீ பற்றினால் கூட அந்த இடத்திலிருந்து தயவு செய்து ஓட வேண்டாம். அருகிலுள்ள யாருடைய துணையாவது நீங்கள் கூப்பிட்டு அந்த தீயை கூட அந்த குளிர்ந்த நீரை ஊற்றி அதை அணைக்க முயலுங்கள். அப்படி முடியவில்லை என்றால் கீழே படுத்து உருள வேண்டும். ஏன்னா அப்போ தான் அந்த தீ மேலும் பரவாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளை நீங்கள் இந்த தீபாவளி நேரத்தில் கையாண்டிங்கன்னா இந்த தீபாவளியை இனிப்பான தீபாவளியாக, தித்திக்கும் தீபாவளியாக, மகிழ்ச்சியான தீபாவளியாக தாங்கள் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை போலவே இந்த பட்டாசு வெடிக்கும் நேரத்தையும் அரசு அறிவித்துள்ளது. காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி முதல் இரவு நேரத்தில் 7 மணி முதல் 8 மணி வரை மட்டும் இந்த தீபாவளி அன்று அந்த நேரத்தில் மட்டும் குழந்தைகள் பட்டாசுகளை வெடிப்பதற்கு அறிவுறுத்துங்கள். இந்த தீயணைப்பு துறையின் சார்பாக புதுவையிலே 9 இடங்களிலே தீயணைப்பு நிலையங்கள் உள்ளது. அந்த தீயணைப்பு நிலையங்களுடைய எண்களை தாங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. டோல் ஃப்ரீ நம்பர் 101 உள்ளது. அதே போலவே காவல்துறையிலும் 112 112 என்ற எண்ணையும் தாங்கள் டோல் ஃப்ரீ நம்பரில் அணுகலாம். அதை தவிர்த்து அருகிலுள்ள தீயணைப்பு நிலையத்தினுடைய எண்களை தெரிந்து தாங்கள் உடனுக்குடன் அந்த தீ பற்றிய தகவலை எங்களுக்கு தெரிவித்தால் உடனுக்குடன் நாங்கள் வந்து அந்த தீயை அணைக்க ஏதுவாக இருக்கும். அதை போலவே தங்களுக்கு தீயணைப்பு நிலையங்களின் எண்கள் தெரியவில்லை என்றாலும் அருகிலுள்ள காவல் நிலையத்தை அணுகி தங்களுடைய அந்த தீ பற்றிய செய்தியை சொன்னால் அவர்களும் எங்களுக்கு அந்த தீ பற்றிய செய்தியை உடனுக்குடன் செய்து அந்த தீயை அணைப்பதற்கு எங்களுக்கு உதவுவார்கள். அதே போலவே நாங்கள் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் அருகில் பிரத்யேகமாக ஒரு வாகனம் இந்த தீபாவளிக்காக 3 நாட்கள் நிறுத்துவோம். அதையும் மக்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த தீ மேலும் பரவாமல் இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு தீயணைப்புத்துறை அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுத்துள்ளது என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் தீபாவளி மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு தீயணைப்புத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.